இங்கர்சால் என்பவரை பற்றி விவேகானந்தர் தன்னுடைய சொற்பொழிவுல சொல்லுவார். யாருன்னா அந்த இங்கர்சால் விவேகானந்தர் அமெரிக்காவில் இருந்த பொழுது சொற்பொழிவாற்றிய பொழுது, இந்தியாவிலிருந்து சென்று சொற்பொழிவாற்றிய போது அந்த நாட்டு மிகச்சிறந்த சிந்தனையாளர் சொற்பொழிவாளர் இங்கர்சால். விவேகானந்தர் சொல்கிறார், எனக்கு நூறு டாலர் என்றால் அவருக்கு பத்தாயிரம் டாலர் சம்பளம். அவருக்கு சொற்பொழிவுக்கு அப்படி கூட்டம் வந்து உட்காரும். அவர் என்ன சொல்றார் தெரியுங்களா? இங்கர்சால் கடவுள் இல்லைன்னு பேசுறவர். கடவுளை பத்தி நீ பெருசா கவலைப்படாத. ஆனா கடைசியில என்ன சொல்லிட்டாரு தெரியுங்களா? வேலைக்காகலன்னு பாத்துட்டாரு. கொடுப்பதனால மக்களுக்குள்ள மேலும் விஷத்தை பாய்ச்சுவதாக அவர் உணர்ந்து என்ன சொன்னார் தெரியுங்களா? இருக்கிற கடவுள் பத்தல்னா கூட இன்னும் எக்ஸ்ட்ரா கூட கடவுளை நீ கிரியேட் பண்ணிக்கோ, உனக்கு ஏதாவது பிடிச்சா கூட தயவு செஞ்சு கடவுளை நம்பிடுன்னார். ஏனென்றால் உன்னுடைய துன்பங்கள் அனைத்திற்கும் தீர்வு கடவுளில் தான் இருக்கிறது. இருக்கிற கடவுள் பற்றவில்லை என்றால் கூட நீங்களாக கூட ஏதாவது ஒரு கடவுளை சிருஷ்டித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இப்படி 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 எல்லாம் இருக்கணும்னு சிருஷ்டித்துக் கொள்ளுங்கள். அந்த கடவுளை நம்புங்கள். ஆனால் கடவுள் நம்பிக்கையிலிருந்து வராதீர்கள்னு சொன்னார் இங்கர்சால். கடவுள் எனக்கு மேல ஒரு சக்தி இருக்கியா, அதை நோக்கி உன் ஓட்டத்தை ஓட்டு, மீதி எல்லாம் அது பார்த்துக்கும், அது தாங்கும் உன் சுமைகளை.